அண்மை செய்தி, பெங்களூரு குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய நபர்கள் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். குற்றவாளிகளை பற்றி துப்பு கொடுத்தால் பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்குவதாகவும் என்ஐஏ அறிவித்திருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, என்ஐஏ தரப்பிலிருந்து வேறு எந்த மாதிரியான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன? இது தொடர்பான முழு விவரம் பாரதி ராஜா.
கண்டிப்பாக பெங்களூரு குண்டுவெடிப்பு தொடர்பாக கடந்த இரண்டு தினங்களாக நடந்த முன்னேற்றங்கள் என்ன என்று பார்க்கும்போது என்ஐஏ அதிகாரிகள், அதாவது தேசிய புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் இந்த வழக்கில் தொடர்புடைய ஒரு நபரை கைது செய்தார்கள். முசா கைது செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த புதன்கிழமை அன்று கர்நாடகா, தமிழ்நாடு, அதே போல மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் மட்டுமல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் பதினெட்டு இடங்களில் சோதனை நடத்தினார்கள். இந்த இந்த சோதனையின் போது ஒருவரை கைது செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்த இந்த கைது செய்யப்பட்ட நபர் என்பவர் முசாமில் சாரிப் என்று கூறப்படுகிறது. அவர்தான் இந்த சம்பவத்திற்கு அதிகப்படியாக, அதாவது இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு முக்கிய மூளையாக செயல்பட்டு உதவியதாக என்ஐஏ தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்த மட்டும் குண்டு வெடிப்பை நடத்தியது முசாவிர் சாஹிப் ஹுசைன் என்பவர் குண்டுவெடிப்பை அரங்கேற்றியதாக கூறப்படுகிறது. அதே போல மதீன் சாஹா என்ற ஒரு நபரும் இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கார் என்பது இதுவரை தகவலாக இருந்தது. இந்த நிலையில் தான் தற்போது தேசிய புலனாய்வு அதிகாரிகள் அந்த இரண்டு பேரையும் தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்திருக்கார்கள். அவர்களை பற்றிய துப்பு கொடுத்தால் பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை அறிவித்திருக்கார்கள். அது மட்டுமல்ல, இங்கு அப்துல் மதீன் சாஹா என்பவர் இந்து அடையாளத்தை பயன்படுத்தி, அதாவது அவரது ஆதார் அட்டையாக இருக்கட்டும், பிற ஆவணங்களாக இருக்கட்டும், அரசு சம்பந்தமான ஆவணங்களாக இருக்கட்டும், அடையாள அட்டையாக இருக்கட்டும், விக்னேஷ் என்ற பெயரில் ஒரு இந்துவை போல தன்னை காட்டிக் கொள்கிறார் என்று புலனாய்வு அமைப்பினர் தெரிவித்திருக்கார்கள். அதே போல மற்றொரு குற்றவாளியான முசா முசாபிர் ஹுசைன் அவரும் தனது பெயரை அரசு ஆவணங்களில் மாற்றியிருக்கார். முகமது துனை சையத் என்று பெயர் மாற்றியிருப்பதாக தேசிய புலனாய்வு அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த இரண்டு நபர்களை பற்றி துப்பு கொடுத்தால் பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும். அதே போல துப்பு கொடுப்பவர்களின் விவரங்கள் குறித்த ரகசியம் பாதுகாக்கப்படும் என்று தேசிய புலனாய்வு அமைப்பு தெரிவித்திருக்கிறது. பெங்களூரு குண்டுவெடிப்பு தொடர்பாக தேசிய புலனாய்வு அமைப்பினர் அந்த விசாரணை நடத்தி வரும் நிலையில் அதிகப்படியான முன்னேற்றமாக ஒருவரை கைது செய்திருக்கார்கள். மேலும் ஏழு பேரிடம் விசாரணை நடத்தப்படுவதாகவும் தகவல் வந்திருக்கிறது. இந்த நிலையில் தான் தற்போது முசாவிர் ஹுசைன் சஹாபி, அதே போல அப்துல் மதீன் சாஹா இந்த இருவர் குறித்த தகவல் கொடுப்பவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.